வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நாம் ஞான சித்தர் திருவடியில் திண்டுக்கல் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஏன்னா ஞான சித்தர் பூமியான திண்டுக்கல்ல நிறைய ஜீவ சமாதிகள் இருக்குது. அங்கே புகழ்பெற்ற ஆலயங்கள் இருக்குது. திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோயில், வெள்ளை விநாயகர் கோயில், அப்புறம் பார்த்திங்கன்னா அபிராமி அம்மன் கோயில், இந்த மூணு பெரிய கோயில் இருக்குது டவுனுக்குள்ளே. திண்டுக்கல் மாநகரத்தை சுற்றி நிறைய ஜீவ சமாதிகள் இருக்குது. அதில் அந்த ஜீவ சமாதிகள் வரிசையாக சொல்கிறேன். யாராவது திண்டுக்கல் வந்தீங்கன்னா அந்த ஜீவ சமாதிக்கு போய் நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்க. ஸ்ரீமத் ஓத சுவாமிகள் என்கிற சுப்பையா சுவாமிகள் அவரோட ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு பின் சைடு இருக்குது. அந்த ஜீவ சமாதிக்குள்ளேயே யோகி சாரங்க ரங்கநாத சுவாமிகள்னு சொல்லி அவரோட சிஷ்யரோட ஜீவ சமாதி இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த ஜீவ சமாதியும். அந்த மலைக்கோட்டைக்கு பின் சைடு அழகாக வந்து அருவி மாதிரி தண்ணி வரும் மழை காலங்களில். ரொம்ப அற்புதமான ஜீவ சமாதி. அங்கே டெய்லி வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடக்கும். ரமண மகரிஷியோட ஆன்மீக வழிகாட்டின்னு அவரை சொல்லுவாங்க. ஏன்னா அவர் தான் ரமண மகரிஷியை வந்து திருவண்ணாமலைக்கு போக சொன்னதாக சொல்லுவாங்க. காரணம், ரமண மகரிஷி இங்கே வந்து திண்டுக்கல் முனிசிபால் ஸ்கூலில் தான் அவங்க வந்து சிக்ஸ்த்து படித்தாங்க. அப்போ வந்து படிக்கும்போது இவர் நிர்வாணமாக அந்த சித்தர் சுற்றிட்டு இருப்பார். அப்போ இவர் பின்னாடி டெய்லி போகும்போது தான் ஒரு நாள் கூப்பிட்டு நீ அருணாச்சலம் போ அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அந்த சித்தரோட ஜீவசமாதி மலைக்கோட்டைக்கு பின்னாடி இருக்குது. அடுத்து முத்துக்காமாட்சி மௌனகுரு சாமிகள், அவங்க திண்டுக்கல்லேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் திருமலைக்கேணி அப்படிங்கிற இடத்துல அவங்களோட ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதிக்குள்ளே அவங்க சிஷ்யர்கள் ரெண்டு பேரோட ஜீவசமாதி இருக்குது. அங்கே போனாலும் நீங்கள் அவங்கள பார்க்கலாம். அடுத்து ஆதி குருநாதர்னு சொல்லி திண்டுக்கல் மாவட்டத்திலேயே பழமையான ஜீவசமாதி, அறநூறு வருஷத்துக்கு பழமையான ஜீவசமாதி நல்லாம்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அவங்களே நீங்கள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஜீவசமாதி. அடுத்து சுப்பையா சாமிகள்னு சொல்லி அதே நல்லாம்பட்டியில் இவரோட ஜீவசமாதி இருக்குது. இவர் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி ஜீவசமாதி அடைஞ்சவங்க, ரொம்ப பெரிய மகான். அடுத்து பாய் சித்தரையா, இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜீவசமாதி அடைஞ்சவர். அவரோட ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா வடகாட்டுப்பட்டி சாய்பாபா கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமான ஜீவசமாதி, அதையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து தவசு மேடையில் பரத்வாஜ மகரிஷியோட ஜீவசமாதி இருக்குது. அது ரொம்ப அற்புதமான ஜீவசமாதி. அதுக்குள்ளேயே நான்கு ஐந்து ஜீவசமாதிகள் இருக்குது. ரொம்ப அருளில் வீசக்கூடிய ஜீவசமாதி. நீங்கள் அந்த தவசி மேடை போனீங்கன்னா நீங்கள் முக்தி பேர் பெற்றவங்க தான் அங்கே வர முடியும் அப்படின்னு ஐதீகம் சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கும் போய் நீங்கள் நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். அடுத்து சரவணானந்தா சுவாமிகள், அவங்களோட ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா நத்த ரோட்டில் ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் பொன்னகரம் அப்படிங்கிற இடம் இருக்குது. ரோட்டு மேலே அவரோட ஜீவசமாதி இருக்குது. அவரோட ஜீவசமாதியை கிராஸ் பண்ணி தான் நீங்கள் நத்தம் போகிற வழியில் இருக்குது. அதையும் நீங்கள் பார்க்கலாம். அவங்க வள்ளலார் வழியில் வந்த மாபெரும் மகான். அவங்க அன்னதானத்தையே தலையாக கொண்டவங்க. அவங்க ஜீவசமாதி இருக்குது, அதையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அடுத்து சாது கருணாம்பிகை அம்மையார்னு சொல்லி திண்டுக்கல்ல கோவிந்தாபுரத்தில் அவங்க ஜீவசமாதி இருக்குது. அவங்க அஞ்சு வயசுலேயே கிருஷ்ண பக்தி பண்ணவங்க. அவங்க வந்து திருமணம் ஆகாதவங்க. முப்பத்தி ஆறு வயசுலேயே ஜீவசமாதி அடைஞ்சவங்க. ரொம்ப அற்புதமான யோகினி. அந்த காலத்தையே வள்ளலார் மாதிரி மொட்டை அடித்து இந்த மாதிரி இந்த வெள்ளை துணி போர்த்தி இருந்தவங்க. அவங்க வந்து நிறைய அற்புதம் நிகழ்த்தியிருக்காங்க. அவங்க வந்து ஜீவசமாதி அடைஞ்ச முன்கூட்டியே சொல்லிவிட்டு அவங்க ஜீவசமாதி அடைஞ்சாங்க. அவங்களோட ஜீவசமாதியை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அடுத்து அந்த அவங்க ஜீவசமாதியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா கோவிந்தாபுரம் சுடுகாடு இருக்குது. அங்கே அவங்களோட குருநாதர் சாது சிதம்பரம் சாமிகள் அவங்களோட ஜீவ சமாதி இருக்குது. அந்த சமாதியில் எழுதியிருப்பாங்க சாது சிதம்பரம் சாமிகள் ஜீவ சமாதின்னு எழுதி போட்டிருப்பாங்க. ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜா மௌனகுரு சாமிகள்னு சொல்லி இங்கே வந்து அங்கு விலாஸ் முத்தையா பிள்ளைன்னு ஒரு பெரிய பணக்காரர் இருக்காங்க. அவங்க தான் வந்து நிறைய வந்து இங்கே கோயில்களுக்கு பக்திக்கெல்லாம் நிறைய செய்வாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு டொனேட் பண்ணுவாங்க. அந்த குடும்பத்தோட குருநாதர் ஒரு ராஜா மௌனகுரு சாமிகள் ரொம்ப பெரிய மகான். அவங்களோட ஜீவ சமாதி எம்எம் காலேஜை தாண்டி இருக்குது. அதை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஸ்ரீ பாட்டு சித்தர் ஜீவ கணேசன் சாமி ஜீவசமாதி, அவர் வந்து சமீபத்தில் சமாதி அடைந்தவர் ரெண்டாயிரத்தி பதினாறில். ஆர்விஎஸ் காலேஜை தாண்டி அவரோட ஜீவசமாதி சாய்பாபா நகரில் இருக்குது. அப்புறம் சாது சண்முகம் சாமிகள் ஜீவசமாதின்னு சொல்லி அது டவுனுக்குள்ளே இருக்குது. நீங்கள் திருச்சி ரோட்டில் போனீங்கன்னா தீப்பாச்சி அம்மன் திருக்கோயில் இருக்குது. அந்த திருக்கோயிலுக்கு அடுத்து அவரோட ஜீவசமாதி இருக்குது. அப்புறம் சாது சபாபதி சிவ சாமிகள் ஜீவசமாதி, அவங்க சரணானந்தா சாமியோட குருநாதர். இவங்க அந்த காலத்தில் வந்து ரெண்டாம் உலகப் போர் நடந்தப்போ இந்த வெள்ளைக்காரங்க வந்து இவங்கள்ட்ட வந்து அப்டேட் கேட்பாங்களாம், இந்த மாதிரி வந்து எங்கள் போர் எப்படி இருக்குது. அப் அப்போ அங்கே வந்து இவங்களோட கையில் காட்டுவாங்களாம். கையில் திற மாதிரி வந்து அந்த போர் வந்து ஓடுறது வந்து அவங்களுக்கு தெரியுமா. ரொம்ப அற்புதமான ஞானி. அடுத்து கசவன மௌன ஜோதி நிர்வாண சாமிகள், அது மகான்களாலேயே துருவ நட்சத்திரம்னு போற்றப்பட்டவங்க, மகான்களுக்கெல்லாம் மகான்கள்னு சொல்லப்பட்டவங்க. அவங்களோட ஜீவசமாதி திண்டுக்கல்லேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டரில் கசவனம்பட்டி அப்படிங்கிற ஊரில் அமைக்கப்பட்டிருக்கு. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதர்களும் நிச்சயமாக போய் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான ஜீவசமாதி கசவனம்பட்டி மௌனகுருவோட ஜீவசமாதி. அதுக்கு பக்கத்துலேயே பிச்சை சாமியோட ஜீவசமாதி இருக்குது குஞ்சரம்பட்டி அப்படிங்கிற ஊரில். பிச்சை சாமிகள் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு வருடத்துக்கு முன்னாடி ஜீவசமாதி அடைஞ்சவங்க. அவங்கள பார்க்காதவங்க யாரும் கிடையாது. டவுனுக்குள்ளே போனாலே எப்படியாவது கண்ணில் போடுவாங்க. அந்த டவுனுக்குள்ளேயே நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அந்த வெள்ளவநாயகர் கோயிலுக்கிட்ட எல்லாருமே பார்த்துருப்பாங்க. இவருக்கு அடி கொடுக்கும் பிச்சைன்னு பேர். பெரிய மகான். அவரோட ஜீவசமாதி குஞ்சரம்பட்டியில் இருக்குது. அடுத்து மணிசித்தர் ஜீவசமாதி குஞ்சரம்பட்டியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேலத்திப்பம்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜீவசமாதி அடைஞ்சவங்க. இவங்க பாம்பாடி சித்தரோட அவதாரமாக சொல்லுவாங்க. இவங்க கூட எப்பயுமே பாம்பு இருக்கும். ரொம்ப அற்புதமான மகான். அடுத்து பார்த்தீங்கன்னா ராமசாமி சித்தர் பீடம்னு சொல்லி கன்னிவாடியில் இருக்குது. கன்னிவாடி ஃபஸ்ட் ஸ்டாப்லேயே இறங்கணுன்னா ஒரு ராமசாமி சித்தர் பீடம்னு இருக்கும். அங்கே யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அது வந்து ரோட்டு மேலேயே இருக்குது. அதையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க சாமி சாமி காரமடை கசனம்பட்டி பிரிவில் அவங்க ஜீவசமாதி இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஞானி. இவங்க வள்ளலார் வழியில் வந்தவங்க. இவங்க வந்து அன்னதானமே முதன்மையாக கொண்டவங்க. இவங்க கஞ்சி தொட்டியெல்லாம் திறந்து அந்த காலத்தில் எல்லாத்தோட பசி போய்க்கிருக்காங்க. இவங்க வளர்த்துக்கிட்டு இருந்த பசுக்கெல்லாம் ஒரு வாரமாக சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்திருக்கு. மக்களுக்கு யாருக்கும் தெரியாது ஏன் அழுகுதுன்ட்டு. இவங்க ஜீவசமாதி ஆயிருக்காங்க. அப்புறம் தான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஓ அந்த பசுக்கெல்லாம் இதுக்கு தான் அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு வாழ்ந்தவங்க அவங்க. அவங்க ஜீவசமாதி கசனம் அவங்க ஜீவசமாதி கசனம்பட்டி பிரிவில் காரமடை அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா பாறைப்பட்டி, குடைப்பாறைப்பட்டின்னு சொல்லுவாங்க. அங்கே மௌனகுருநாதன் அப்படிங்கிறவங்களோட ஜீவசமாதி அதுவும் ரோட்டு மேலேயே இருக்குது. அடுத்து சித்தேன் கோட்டையில் போனீங்கன்னா பெட்ரோல் பல்கை தாண்டி ரெண்டு ஜீவசமாதி இருக்குது. சாது சித்தானந்த சாமிகள், கருப்பண்ண சாமிகள், குரு சிஷ்யர் ரெண்டு பேரோட ஜீவசமாதியுமே ரோட்டுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கும்.
ரொம்ப அற்புதமான ஜீவசமாதி. சித்தானந்த சாமிகள் வாழ்ந்த வீடு வந்து அந்த ஊருக்குள்ளே இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் பாம்பு கடி இந்த மாதிரிக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டாங்க. அவர் ஒரு கல் நட்டு வச்சுருக்காரு. இந்த பாம்பு கடிக்கெல்லாம் அந்த கல்லை சுற்றி வந்தாங்கன்னா சரியாக போயிடும். இன்றைக்கு வரைக்கும் அந்த அதிசயம் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப அற்புதமான மகான். அதே மாதிரி லிங்கசாமி ஜீவசமாதின்னு சொல்லி சின்னாலப்பட்டியில் இருக்குது. சின்னாளபட்டி ஊருக்குள்ளேயே இருக்குது. அங்கே யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ரொம்ப பழமையான ஜீவசமாதி, நூற்றி ஆறு வருடத்துக்கு முன்னாடி ஜீவசமாதி அடைஞ்சவங்க. ரொம்ப அற்புதமானவங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வடமதுரையில் கள்ளியடி பிரம்மம் சபாபதி சுவாமிகள். அது ஒரு கள்ளிச்செடி அடியில் தான் அவர் தவம் இருந்திருக்காரு. அதனால தான் கள்ளியடி பிரம்மம்னு சொல்கிறாங்க. அவர் பார்த்திங்கன்னா அவர் சமாதியில் இருக்கும்போது ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அவரோட உயிர் தனியாகவும் உடம்பு தனியாகவும் இருந்திருக்கு. ரொம்ப அற்புதமான மகான், அற்புதமான ஜீவசமாதி. இது வந்து வடமதுரையிலேருந்து காணப்பாடி அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா சங்கரானந்த சாமிகளோட ஜீவசமாதி இருக்குது. பாறைப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இத்தனை ஜீவசமாதிகள் இருக்குது. இன்னும் சில ஜீவசமாதிகள் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஜீவசமாதிகளை யாராவது திண்டுக்கல் வந்தீங்கன்னா ஜீவசமாதிகளை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த நீங்கள் வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அழகாக போய் அந்த இடத்துலலாம் பார்க்கலாம். ரொம்ப அருளல் வீசக்கூடிய ஜீவசமாதி. இதுக்கு பக்கத்தில் தான் பழனி இருக்குது. நீங்கள் திண்டுக்கல் வந்தீங்கன்னா நீங்கள் பழனியும் போகலாம். ரொம்ப அற்புதமான ஜீவசமாதிகள். இதை தரிசனம் பண்ணி பலனடைங்க. வாழ்க வளமுடன்.